காசிமேட்லேயே போகிறது, காசிமேட்லேயே வளர்ந்து ஒரு நண்டை பிடிக்கிறதுக்கு
ஏய் அசை, நான் கூட தூக்கி காட்டுறேன், உன்னை அசையவே மாட்டேங்கிற.
கீழே வந்துட போகுது. சேரா இருக்கு. ரக்க வச்ச மீன் இங்கே பாரு. மீன் வீடியோலாம் பார்த்துருக்கேன், அந்த ரக்க வச்ச மீன்.
எவ்வளோ பெருசு பெருசா இதுதான் அங்க இருந்துச்சு.
ஐஸ் இங்கே வா, எங்கே போகிற ஃபஸ்ட்டு சொல்லு சொல்லு சொல்லு, எங்கே போகிறீங்க?
எல்லாரும் மீன் வச்சிருப்பாங்க. நான் போயிட்டு பார்த்துட்டு யார் யார் என்ன மீன் வச்சுக்கிறீங்கன்னு பார்த்து அவங்க கிட்ட கேட்பேன், இது என்ன மீன் அப்படின்னு கேட்பேன்.
ஓ, அது என்ன மீனுன்னு அவங்க கிட்ட தான் கேட்பேன், உனக்கு தெரியாது.
தெரியாது எனக்கு தெரியும்.
ஆ ஆ,
நெத்திலி மீன் தெரியும், வாழை மீன் தெரியும்,
அது த்ரிஷிகா ஜெயிக்க தெரியுமேடி.
வாழை கருவாடு தெரியும்,
ஆ, வாழைப்பழம் தெரியும், வாழைக்காய் தெரியும்.
எறா தெரியும், நண்டு தெரியும், வடமா தெரியும், இவ்வளோ தெரியும். மீன் தான் மீன் வகை தெரியாது.
சரியா?
ரெட் கலர்ல இருக்குது சங்கரா மீனும் தெரியும்.
ரெட் கலரில் இருக்குது ரெட் ஸ்னாப்பர். சங்கரா வந்து ரெட் கலரில் இருக்காது, அது ஒரு மாதிரி மெரூன் மாதிரி.
செதில் வந்து ரெட் கலர்ல தான் இருக்கும். அது வந்தா எனக்கு நான் வந்து சங்கரா மீன் தெரிஞ்சுப்பேன்.
ஆ,
வேற
மீனே வந்து வாய் திறந்து சொன்னாதான் உண்டுல, என் பேர் சங்கரா அப்படின்னு.
அப்படிலாம் சொல்லாது, நீ ரொம்ப பேசாத வா. நண்டு எவ்வளோக்கா இது? நண்டு 200 150 போடுமா? 150ஆ? இது ஏதோ உயிரோடு இருக்குது. ஏன் உயிரோடு இருக்கு? இங்க வா.
அது எடுத்தா காசு, கை வச்சா காசு.
என்ன பண்ணும்? அப்புறம் எப்படி நீங்க எடுப்பீங்க? எடுக்கலாமா? தூக்கலாமா? ஏ பை, ஏ எது பிடிக்கணும் எது பிடிக்கணும் சொல்லுங்க.
பாருங்க இவன் காசி மேடம்.
இல்லையா நெளியுது.
ஐசே காசிமேட்லேயே பிறந்து காசிமேட்லேயே வளர்ந்து ஒரு நண்டை பிடிக்கிறதுக்கு
ஏய் அசை, நான் கூட தூக்கி காட்டுறேன், உன்னை அசையவே மாட்டேங்கிற.
கீழே வந்துட போகுது, சேரா இருக்கு.
நான் கீழே நெளிஞ்சது இங்க நெளிய மாட்டுது. ஏய் இங்க நெளியுது, இங்க எது பாரு வேணும், இங்க எது பாரு வேணும், இங்க வேணும், இங்க வாங்கணும், இது வேணும், இது வேணும்.
சரி வாங்க, அவங்ககிட்ட நண்டு வாங்கிக்கோ.
நெளி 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 நெளி, ஓடு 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 ஓடு.
ஐயோ, பயங்கரமான ஆளாகிறாங்களே இவங்களாம்.
ஆடி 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 தூக்கினா நவர மாட்றா.
நான் இஷ்டத்துக்கு வாங்க. எவ்வளோ வாங்குற ஐஸு?
ஒண்ணு போதுமாமா? நண்டு சூப்பு தான் கேட்டேன். இப்போ இது இந்த கவர் விட்டு வெளில வந்துடாதா?
இறங்கி அதுவே டோல்கேட் வரைக்கும் போயிடும் வீடுக்கு. இல்லை கவரை விட்டு இறங்கி வராதுடா.
ஐயோ வெளியே ஓடி வந்துடும்பா.
ஹாய் மக்களே, எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசிமேட்டில் மீன் வாங்க வந்தோம். மீன் வாங்க வந்தால் இங்கே நண்டு ஆஞ்சிட்டு இருந்த கேப்பில் ஒரு செல்ஃபியை போ.
இலை பாரலாம்,
என்னது நண்டு ஆஞ்சிட்டு இருந்த கேப்பில்
வெயில் அடிக்குது பாரலாம் வந்தோம்.
இலை பாடுறதுன்னா என்ன தெரியும்?
ரெஸ்ட் எடுக்கலான்னு
என்ன கிழிச்சிட்டிங்கன்னு ரெஸ்ட் எடுக்கிறீங்க இப்போ நீங்கள்?
என்ன காலைல இல்லை காலைல நீ என்ன பண்ண?
ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி
காலைல எழுந்து நான் அப்பா அம்மா காஃபி போட்டு கொடுத்துட்டு வீடை க்ளீன் பண்ணிட்டு சாமான் தொலைக்கிட்டு டிஃபன் செஞ்சுட்டு அதில் உனக்கு சாம்பாரில் கத்திரிக்காய் போட்டால் பிடிக்கும்ன்ட்டு கத்திரிக்காய் வாங்கி கடைஞ்சிட்டு இட்லி சுட்டு வச்சுட்டு பசங்களுக்கு ஊட்டிட்டு மீன் வாங்குறதுக்கு இப்போ கடைக்கு வந்திருக்கேன். அப்போ எனக்கு என்ன டயர்டாக இருக்காதா?
சொல்லி காட்டல, நீ செஞ்சதை சொல்லி காட்டல, இதுக்கப்புறம் எனக்கு வேணாம் எனக்கு.
நீ கேட்டல்ல நீ என்ன பண்ணிட்ட உனக்கு ரெஸ்ட் வேணும்ன்ட்டு.
அதனால இவ்வளோ பேசுகிற, மூச்சு விடாமல் பேசுகிறேன். என்ன உடனே நான் எத்தனை மணிக்கு வந்துருக்கோம் தெரியுமா காசிமேடுக்கு? மணி 12 ஆக போகுது. மதியான டைமில் வந்துருக்கோம். காலையில் வந்தால் சரியான ஜனம் வந்துருக்கும்.
அதற்கு காரணம் நான் இல்லை, அதற்கு காரணம் நீ. நான் உன்னை எப்பயோ எழுப்பிட்டேன் 10 மணிக்கெல்லாம், நீ தான் லேட் பண்ணிட்ட.
நான் அவன் இல்லை. மீன் வாங்க வந்திருக்கோம். இருந்தாலுமே வந்து காலையில் வந்துருக்கலாம், சூப்பராக இருக்கும். ஒரு நாள் நான் காலையில் வீடியோ போடுறேன் ஒன்று 3 மணிக்கு அங்கே அந்த மீன் ஏற விடுவாங்களா அந்த வீடியோ அங்கே போய் போடுறேன். அங்கே நிறைய ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும். அவ்வளோ ஜனத்தில் எடுத்து வீடியோ போடுறேன். இங்கே எதிரே இருக்கு, நம்ம போடாமல் இருக்கணும் வீடியோ.
அப்படியா?
ஏன்னா இங்கே இருந்து வந்து எடுத்துலாம் போடுறாங்க, நம்ம எடுத்து போடணும், போடாமல் இருக்கிறோம். இன்றைக்கி சும்மா கோல்டாக இருக்குது லைட்டாக சொல்லிட்டு நண்டு அப்புறம் அந்த பாறை மீன் வாங்கணும்னு வந்தோம். வாங்கியாச்சு. பாட்டிம்மா ஆஞ்சின்னு இருக்காங்க. ஆஞ்சி முடிச்சோன்னா வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு அடுத்த வீடியோ உங்களுக்காக வருது. என்ன வீடியோ வருது?
நண்டு சூப்
நண்டு சூப், ஐஷூ செஞ்ச நண்டு soup video. Okay, coming soon.
coming soon. அம்மாடி எவ்வளவு பெருசு.
இதெல்லாம் சின்னதுதான், இதோட பெருசு.
இதோட பெருசாக இருக்குது. காலை தான் ரிச்சா காமிச்சேன். அந்த ஆள் போட்டுல ஏறி கோலா இருக்கு, பண்ணி கோலம் தான்,
இது என்ன மீனுண்ணா? இது என்ன மீனுண்ணா?
என்ன மீன்?
பண்ணி கோலம்.
பன்னி கோலா.
நீங்க குடிக்கிறீங்களே, உங்களுக்கு பயமா இல்லையா?
நாங்க பிடிக்கிறேன் வலையில மாட்டு, வலையில மாட்டு.
நீங்கள் தான் பிடிச்சிங்களாண்ணே? Super super. எவ்வளோ மீன், எவ்வளோ அதெல்லாம் பெருசுங்களா? எடுக்கலாம்ல, போகலாம்ல.
இது பேர் தான் பண்ணி கோலா. பண்ணி கோலா. ஆஹா, இந்த வீடியோவில் பார்ப்போமே அந்த மீன். ஐஸ் இங்கே வா, இந்த மீன் வீடியோவில் பார்த்தியே. இது வீடியோ அந்த ரக்க வச்ச மீன் இங்கே பாரு.
ஏய், எவ்வளோ பெரிய ரக்கம்!
அந்த மீன் வீடியோலாம் பார்த்துருக்கேன், அந்த ரக்க வச்ச மீன்.
ஏன் வாயை திறந்துனுக்குதுமா?
இங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்தா காக்கா மாதிரி இருக்குது.
காக்கா மாதிரி இருக்குது.
அப்படியே எவ்வளோ பெருசு மீன் தெரியுமா இது? இதை தூக்கவே முடியல ஆக்சுவலி, ரொம்ப வெயிட்டாக இருக்குது. ரொம்ப சேஃபாக ஐஸ் கட்டிலாம் போட்டு சேஃபாக வச்சிருக்கேன்.
ஆனா இது நீங்க பிடிக்கும் போது உங்களை கடிக்காதா? இல்ல, இது தூக்குறீங்களே, கடிக்காதா உங்களை? வலையில கேக்குறீங்களே. எடுக்கவே சத்தமா? இருக்கிறதுலே இது பெருசா இருக்கு.
ஆ ஓகே
நீ வலையில
ஓகே.
இருக்கிறதுல இவர்தான் பெருசா இருக்காரு.
இதுதான் பெருசு இருக்கிறதுலே. இது எத்தனை கிலோ இருக்கு?
யாருக்கு தெரியும்? போடா எப்பா. இதுதான் வாழைக்கருவாடு. எப்படி காய வச்சிருக்காங்க பாருங்க. மீனை இப்படிதான் காய வைப்பாங்க. இது வந்து செனாக்குனி. இதுல வந்து நம்ம வந்து பொடி செஞ்சு சாப்பிடலாம். இட்லி பொடி, அது வந்து தொக்கு, இதெல்லாம் வைப்பாங்க.
பல்பொடி.
ஏய் வாய் மூடு. கிளம்பி போடு. ஆ
உயிருக்கு பயந்தா ஓட தான் செய்யணும். எண்ணூரில் அந்த கம்பெனியில் கேஸ் ஏதோ லீக் ஆயிடுச்சு,
ஆமா ஆமா, அதுக்கு என்ன பண்றது?
எல்லாம் ஓடி வந்தோம்ல. மைந்தனியே எல்லாம் பயந்தானே. ஒரே கம்பெனி ஊரே ஓட விட்டுச்சு.
ஏ அது போய் கவர் பின்னாடி ஒளிஞ்சிக்கிச்சுறாங்க பாரு.
எங்க கவர் பின்னாடி ஒழிஞ்சிக்கிச்சா?
மீன் வந்து நல்லா இருக்குதானே?
எல்லாம் எவ்வளோ வேலை செய்யறாங்க இங்கே ஒருத்தர் பாருங்க, டயர்டாக தூங்குறா போல.
ஏ இங்க பாரு, இங்க நான் சொல்லி கொடுக்குறேன் பாரு.
நல்லா டயர்டாக தூங்கிட்டு இருக்கா போல ஜாலியாக.
ஏய் நான் சொல்லி கொடுக்குறேன் பாரு.
ஆ என்ன சொல்லித்தர?
மீனை வந்து இல்ல நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அது இந்த கழுத்து பகுதியில இந்த செதில் மாதிரி மூடின்னு இருக்கும் பாரு.
ஆ
அது அப்படி தூக்கி பார்த்தா பிளட் கலர்ல இருக்கும், ரத்த கலர்ல இருக்கும்.
ஆ ஆ
அப்படி இருந்தா அது நல்ல மீன்.
ஆ
அது அப்படியே கொஞ்சம் டல்லா ஆகி அப்படியே சூம்பி போன மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அது கெட்ட மீன்.
போன வாரம் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் பார்த்து அந்த மீனை கெட்டு போயிருந்துச்சு.
ஏ அப்படிலாம் நான் வாங்கவே இல்லை, சும்மா. இப்போ இந்த ஆண்டி அதை எடுத்து எடுத்து காட்டினாங்க.
ஆ
மூஞ்சி கிட்ட காட்டாத,
ஏன் நீ வீடியோ பார்த்தா நீ பயப்படுவியா?
அதை எண்ணெய் போட்டு வலிச்சு வாரி இருக்கேன்.
வலிச்சு வரைக்கும் உன் அழகை காட்டுறாரு. நீ வலிச்சு எப்படி வலிச்சு வரணியே, காலைல குளிச்சு வர
ஏய் ஸ்டூபிட் பாய்.
சுற்றி சுற்றி அதுலேயே ஜிலேபி கொண்டா திரும்ப இப்படி இப்படி. எனக்கு கேமரா எங்கே இருக்குது எப்படி திரும்ப?
எங்க அம்மா வந்தாவே இல்லை இந்த பூவை தான் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துருவாங்க.
பிளாஸ்டிக் பூவா? கனகாம்பரம் தானே அது?
கனகாம்பரம் அது வந்தாவே இந்த ஆரஞ்சு கலர் கனகாம்பரம், இந்த பர்பிள் கலரு, இந்த மாதிரி கலருங்கெல்லாம் தூக்கின்னு வந்துருவாங்க.
கரெக்டாக சொன்னேன். நான் நினச்சேன் கண்ணாடி ஃப்ரேமுக்கு ஏற்ற மாதிரி பூ வச்சுக்கிறேன்னு நினச்சேன்.
Yellow, light yellow colour.
நண்டுலாம் நல்லா இருக்குது உள்ள.
இங்கே தான் வந்து லைனாக இறங்கும். லைனாக போட்டில் வந்து நிற்கும். வந்து நின்ன உடனே இங்கேயே ஏலம் விடுவாங்க. இதோ பாருங்கள், இங்கெல்லாம் ஏலம் விட்றாங்க. இங்கெல்லாம் மீனை கூட கூடயே ஏலம் விடுவாங்க. இதோ மீன் ஏறா நண்டு கூட கூடயா ஏலம் விடுவாங்க. இங்கே ஏலம் விட்றாங்க. போவோமா, போய் பார்ப்போமா? அதை வாழை மீன் தரமா இந்த கூடலாம் ஏலம். எவ்வளோ மீன் பாருங்க. இந்த கூடலாம் விற்று முடிச்சிட்டாங்க. விற்று முடிச்சுட்டு இந்த கூடலாம் ஏலம் விட்டு முடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி போட்டில் தான் சின்ன சின்ன போட்லேயும் வரதெல்லாம் அப்படியே கூடையாக எடுத்து ஏலம் விட்டுருவாங்க. இதுதான். இன்னும் early morning 4 o'clock 3 o'clockலாம் வந்து அந்த சைடில் சூப்பராக இருக்கும். நிறைய வரும். அதாவது தங்கல் போட்டில் போயிட்டுலாம் வருவாங்களே, அதெல்லாம் ஏகப்பட்டது வரும். அது ஏர்லி மார்னிங் போகணும், சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நான் ஒரு நாள் வந்து போடுறேன். ஒரு மீன் ஏலத்துக்கு வச்சுருக்காங்க, சீலா மீன் நினைக்கிறேன். அது மாதிரி ஒரு மீன் பெரிய மீன் இருந்தால் கூட அதுவும் ஏலம் விடுவாங்க. என் பொண்டாட்டியை வீடியோ போகிற இதில் என் பொண்டாட்டியை தொலைச்சிட்டேன். எங்கே இருக்கிறான்னு தெரில, எங்கேயோ போயிருக்கிறா. என்னை தேடி எங்கேயோ போயிட்டா. எங்கே போயிட்டா? எங்கன்னா என்னை தேடி இந்த போலாம். இதோ போகிறான், அவன் பாட்டு போகிறான். அட கொடுமையே, நம்மளை மதிக்கவே இல்லைங்க. அவனை காட்டுறேன் பாருங்க. இதோ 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 போகிறான், இதோ போகிறான், இதோ இதோ பார்க்குறான், பார்க்குறான் பாருங்க. பாருங்க இதோ நிற்கிறா பாருங்க. நண்டு வீட்டில் ஆயிலாண்ணே?
ஆ வீட்டில்
வீட்டில் நீயே நானே ஆயிரேன் அப்படின்னு நண்டு.
அது நிறைய இருக்குது.
ம்,
சரி, அவ்வளோவும் டஸ்ட்பின்ல போட்டால் வீட்டில் ஸ்மெல்லு வரும்.
அதனாலயா?
மீன் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கினேன்.
இது என்ன மீன்?
பாறை மீன்.
பாறை, பாறை மீனா?
ஆ, அது பாறை தானே? பாறை தான் சொன்னாங்க. இது குழம்பு வச்சா நல்லா தானே இருக்கும்?
குமார பாறையா?
நல்லா இருக்குமா குழம்பு வச்சா?
குழம்பு வச்சா நல்லா இருக்கும், நீ வச்சா நல்லா இருக்குமான்னு கேளு.
ஏ நான் செஞ்ச மீன் குழம்பு சாப்பிட்டதே இல்லை.
ஏய் சூப்பராக இருக்கும், சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஹாய் பிரதர், சும்மா ஹெல்மெட் போட.
7 வருஷமாக டிவியில் இருக்கிறேன், எல்லாம் உன்னை பார்த்தா நான் கண்டுபிடிக்கிறானா பார்த்தியா?
நீங்க ஹெல்மெட் போட்டிருந்தா எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஹெல்மெட் போட்டதா எப்படி கண்டுபிடிக்கிறது?
கரெக்டு தான், கரெக்டான மேட்ரு தான் இது. கரெக்டான ஒரு
ஹெல்மெட் போடல, மாஸ்க் போடல, அதனால ஈஸியா தெரிஞ்சு.
ஆ,
அப்ப கூட என் மூஞ்சி மறந்துட்டு இருக்குது. 3 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது.
இல்லை, ரெகுலராக நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், இந்த யூடியூப் ப்ரோக்ராம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம்.
எங்கள் பேரன் பேசுனதில்ல அந்த சத்தம் கேட்டு திரும்பி இருப்பாங்க, வாய்ஸை கேட்டு.
ஹாய் காமிச்சாங்க. அப்புறம் நீங்க அப்படியே ஹெல்மெட்ல நடந்து வந்தீங்க. ஹெல்மெட் போட்டு.
ஓ, எல்லாத்தையும் வாட்ச் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்க தெரியாத மாதிரி, நீங்கள் அந்த பக்கம் அப்படியே.
இல்ல எனக்கு
இல்லை பிரதர், வாங்க ஒன்றா தான் வந்தோம். நான் அப்படி போயிட்டு வரதுல ஆளை காணோம், பார்த்தா என்னை விட்டு வந்துட்டான்.
ஆ,
அதனால இவர் பார்த்தேன், இவர் அங்க எடுத்துட்டு இருந்தாரு வீடியோ. சரி எடுக்கட்டும் வாங்கிட்டு திரும்புறதுக்குள்ள ஆளை காணோம்.
நீங்கள் அங்கேருந்து வரும்போது நான் பார்த்துட்டேன். நீங்கள் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டேன் அங்கேருந்து.
காசிமேடு வந்து அம்மா இடம், இவங்க டோல்கேட்.
ஓகே ஓகே, நாங்களும் இப்போ வீடியோவில் வருவோன்றீங்க.
ஆமாம் பிரதர், எடுத்துட்டல, அவ்வளோதான், எடுத்து போட்டுருவோம்.
ஆ, ரைட் ரைட்.
இப்போ மீன் சும்மா வாங்குறாங்க, வாங்கி இப்போ அங்கே விற்றுட்டு போயிடுவாங்க.
ஓ,
அவங்களுக்கு செய்ய தெரியாது. ஐயோ
இல்லை, ரெண்டு பேர் சமையலும் நாங்கள் பார்த்துருக்கோம் இதில்.
ஐயோ, எல்லாத்தையும் பார்த்துருக்குறாங்க. ஸோ நம்ம பொய் கூட சொல்ல முடியல. என்னன்னா இருக்கு கருவாடு, இதெல்லாம் கருவாடு வகைங்க.
இது வந்து நெத்திலி கருவாடு, அது வந்து சனாக்குனி, இது வந்து வாழை கருவாடு, குட்டி வாழை, அது வந்து பெரிய வாழை. இதெல்லாம் வந்து ஏச்சி இல்லடா இல்லடா, இது வந்து ஏதோ மீன், அது என்ன மீனுன்னு தெரில.
இது வந்து செவ்வாழை, அது மலைவாழை.
இதெல்லாம் வாழை கருவாடு, இது எல்லாமே வாழை கருவாடு.
வஞ்சிர கருவாடு தான் பார்த்துருக்கேன். வஞ்சிர கருவாடு
பார்த்ததில்ல. இது சன்னாக்குனி தான், இதான் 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 குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. இது சன்னாக்குனி. இது பெரிய இறான்னு நினைக்கிறேன், அதான் பெருசா பெருசா இருக்குது.
நினைக்கிறதெல்லாம் நீ பாருங்க. உள்ள மார்க்கெட்டில் வரும்போதே அழகாக இங்கே போட்டிருப்பாங்க. மொத்த மீன் வியாபாரம் லெஃப்டில், பெரிய மீன் ஏலம் விடும் இடம் ரைட்டில், சில்லறை மீன் அண்டு ஐஸ் வியாபாரம் ரெண்டு சைட்லையுமே இருக்குது. இதை உள்ள நுழைஞ்சாலுமே இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி ஆட்கள் பிரிஞ்சு போய்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் அப்படியே ரைட்டில் போனோன்னா ஃபுல்லாக இப்போ காலியாக இருக்குது. காலையிலலாம் அந்த சைடு வரவே முடியாது. அப்படியே லெஃப்டில் போனால் இன்னும் அப்படியே ரொம்ப லாங்கு லென்த்து. இதான் நம்ம வந்த வழி. மேடம் என்ன பண்ணுறாங்கன்னா, மீன் வாங்கின களைப்பில் லெமன் சொல்ல எனக்கு வேணாம் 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 கை காட்டுறதை பார்த்தீங்களா? ஃபார்மாலிட்டிக்கு சும்மா வேணுமா அப்படின்னு ஏன்னா கேட்கணும் தப்பாக நினச்சிப்பாள், அதனால என்ன சும்மா அப்படி கேட்குறது. எப்பவுமே கேட்க மாட்டாங்க, அவங்களே சாப்பிட்ருவாங்க. அவங்க ஏதோ தெரியாமல் கேட்டுக்கிறாங்க என்கிட்ட.